ஸோ இந்த லே அவுட்டை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா பயந்துடுறாங்க. நிறைய பட்டன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்கே, நிறைய கண்ட்ரோல்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்கே, இதெல்லாம் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? இப்போதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் மருதி வர்ற மாதிரி இருக்கு, ஸோ இதில் என்னால் இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பயந்துடுறாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாங்க. ஏன்னா இப்போ இங்கே பார்க்கறதுல முக்காவாசி நம்ம டிசைன் பண்ணும்போது யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதுவே ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். இப்போ பாருங்களேன், இந்த ரைட் சைட்லேயே பாருங்களேன், நிறைய கண்ட்ரோல்ஸ் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஸோ இதில் முக்கால்வாசி தேவையில்லை. ஸோ நம்ம அதெல்லாம் க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும், அப்பாடா இதெல்லாம் இல்லையா, சரி ஓகே அப்படின்னு சொல்லி. ஓகேங்க. ஸோ நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த சென்டர் ஏரியாவுக்கு பேர் சென்டர் ஏரியாவுக்கு பேர் ஒர்க் ஸ்பேஸ். ஒர்க் ஸ்பேஸ் இந்த சென்டர் ஏரியாவுக்கு பேர் ஒர்க் ஸ்பேஸ். ஸோ இங்கே வச்சு தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இந்த வலது பக்கம் இருக்கிற இந்த ஏரியாவுக்கு பேர், இந்த ஏரியாவில் இருக்கிற இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பேர் இருக்கு. அது பேர் என்னதுன்னா palette. Palette, P A L L E T E, palette. Left சைடில் இருக்கிற இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் டூல்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, நிறைய டூல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து டூல் பார். Tool bar. இந்த மொத ரோ மேல இருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் ரோ, உங்களுக்குலாம் கம்ப்யூட்டர் பேசிக் தெரியுன்றதுனால அங்கே இதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம், மெனு பார்னு சொல்லுவோம் இல்லையா? அதே தான் இதுவும் மெனு பார். இது பேரு மெனு பார். ஓகே, ஸோ இந்த மெனு பாருக்கு இந்த டூல் பாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதை நான் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், வேர்ட் எக்ஸல் எல்லாம். இந்த மெனு பாருங்கிறது தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி, இந்த டூல்ஸுன்றது நேரடியாக மூக்க தொடுற மாதிரி இல்லையா? அதாவது இங்கே டக்குன்னு ஒரு டூலை கிளிக் பண்ணிட்டு நம்ம வேலை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் மெனு பார்ல இதே டூலை நீங்கள் எடுக்கணும்னா நீங்கள் அதை போய் ஒரு இதை கிளிக் பண்ணி அதுக்குள்ளே போய் அதுக்குள்ளே போய் அந்த மாதிரி நிறைய போகணும், சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு டைம் எக்கச்சக்கமாக எடுக்கும் டிசைன் பண்ணும்போது. அதனால இந்த கோர்ஸில் இந்த ட்ரைனிங்கில் நம்ம முக்கால்வாசி இல்லை எல்லாமே நம்ம வந்து இந்த டூல் பாரை தான் பார்ப்போம்.
இந்த மெனு பார்ல ஒரு சிலது மட்டும்தான் பார்ப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலதெல்லாம் இந்த டூல்ஸ் பார்ல இருக்கிறதெல்லாம் சிலது மெனு பார்ல மட்டும்தான் இருக்கு, இதுல இல்லாத சில விஷயங்கள். ஸோ அதனால இந்த மெனு பார்ல இருந்து சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஷார்ட்கட் கீஸ் தான் நீங்கள் நிறைய பார்ப்போம். இந்த ட்ரைனிங் ஃபுல்லாக ஷார்ட்கட் கீஸாக பார்ப்போம். இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு லிஸ்ட் அனுப்புவோம், ஷார்ட்கட் கீஸ் லிஸ்ட்டு. அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, பிரிண்ட் எடுத்து கூட வச்சுக்கலாம். உங்கள் நீங்கள் இப்போ ஒரு நோட் புக் ஒன்று போட்டிருப்பீங்க இல்லை, சில பேர் புதுசாகவே ஒரு நோட் புக் போட்டிருப்பீங்க இதுக்குன்னு. சில பேர் ஏதோ ஒரு டைரியோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவீங்க. அதில் நீங்கள் அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து கூட அந்த ஹாட் லிஸ்ட், அந்த ஹாட் கீஸ் லிஸ்ட் அப்படின்றத நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த ஷார்ட் கீ எதுக்காக யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, வேக வேகமாக டிசைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? ஓகே, சரி. இப்போ முதல்ல இதை இந்த லே அவுட்டை பார்த்தோம்ல. சரி, இப்போ இந்த மெனு பாருக்கு கீழே ஒரு லைன் இருக்குல்ல, இந்த இடத்தோட பேர் வந்து ப்ராப்பர்ட்டி பார். ப்ராப்பர்ட்டி பார், சரிங்களா? Property bar. So இந்த ப்ராப்பர்ட்டி பார்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, நான் இந்த டூலை கிளிக் பண்ணும்போது ஒவ்வொரு டூலையும் நான் கிளிக் பண்ணும்போது அந்த ப்ராப்பர்ட்டி பார் பார்த்தீங்களா மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க இருக்கிற ஒவ்வொரு டூலையும் எக்ஸ்ட்ராவா கண்ட்ரோல் பண்றது தான் இந்த ப்ராப்பர்ட்டி பாரோட வேலை. எக்ஸ்ட்ராவா கண்ட்ரோல் பண்றது தான் அந்த ப்ராப்பர்ட்டி பாரோட வேலை. இப்போ உதாரணமாக பாருங்களேன், நான் இப்போ இங்கே ஒரு டீன்னு ஒரு டூலை கிளிக் பண்ணியிருக்கேன். நான் ஏன் டீயை கிளிக் பண்ணேன்னா, பேசிக் கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்களுக்கு அந்த டீனா என்னன்னு தெரியும்ல, டெக்ஸ்ட் டூல். ஸோ இந்த டெக்ஸ்ட் டூலை கிளிக் பண்ணோன்னா பாருங்களேன், இங்கே எக்ஸ்ட்ராவாக சில கண்ட்ரோல்ஸ் வந்துருச்சு. உதாரணமாக பாருங்க, ஃபாண்ட்டு இல்லை அதோட சைஸு, அலைன்மெண்ட்டு, கலரு. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல்ஸ் வருதுல்ல. இந்த மாதிரி தான் இங்கே நான் எந்த டூல் எடுத்தாலும் அந்த டூலை எக்ஸ்ட்ராவாக கண்ட்ரோல் பண்ணுற சில எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல்ஸ் இங்கே வந்துடும் ப்ராப்பர்ட்டி பாரில். ஸோ இதுதான் ப்ராப்பர்ட்டி பார் சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பேசிக் லே அவுட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், எப்பவுமே ஃபோட்டோஷாப்பை ஓப்பன் பண்ண உடனே மறக்காம ஒரு டூலை நீங்கள் கிளிக் பண்ணணும். அந்த டூல் தான் இப்போ நம்ம மொத மொத பார்க்க போகிற டூல். அந்த டூல் பேர் மூவ் டூல். இதுதான் அந்த டூல், இதுதான் அந்த டூல். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் ஃபோனில் யூஸ் பண்ணுறீங்க இப்போ அப்படின்னா இந்த இடத்துக்கு நீங்கள் ஜூம் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ ஜூம் பண்ணி கூட உங்களுக்கு அந்த டூல் பார் கிட்ட நீங்கள் கொண்டு போய்க்கலாம். இதே கம்ப்யூட்டர்னா கொண்டு போக முடியாது, ஃபோன்னா நீங்கள் ஈஸியாக ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அங்கே பார்த்தீங்களா, நான் அந்த மவுஸை மேலே வைக்கும்போது அந்த டூலோட பேரை காட்டும், மூவ் டூல். அதோட ஷார்ட்கட் கீ நோட் பண்ணிக்கிங்க, வி, வெறும் வி.
வெறும் we, move tool, move tool, வெறும் we. So இது என்னோட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நான் ஃபோட்டோஷாப் திறந்த உடனே வி அப்படின்ற கீயை கிளிக் பண்ணிடுவேன். வி அப்படின்னு கிளிக் பண்ணிடுவேன். இது எனக்கு பல வருஷமா பழக்கம். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன், நீங்களும் அந்த பழக்கத்தை உருவாக்கிக்கிங்க. ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண உடனே வியை கிளிக் பண்ணிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், நம்மளோட மவுஸோட கர்சரும் இந்த டூலும் பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குல்ல. பக்கத்தில் பக்கத்தில் நான் வைக்கிறேன் பாருங்க, இல்லை கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு டூலுமே இல்லையா? அதனால தான் இது மவுஸ் மாதிரியே வேலை பார்க்கும். நம்ம மவுஸ் எப்படி வேலை பார்க்குதோ அதே மாதிரி தான் அது வேலை பார்க்கும். ஸோ அதுதான் மூவ் டூல். ஸோ இது எப்போவுமே ஓப்பன் பண்ணோன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது வலது பக்கம் வரலாம். வலது பக்கம் வரும்போது பாருங்களேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே நிறைய விஷயம் நமக்கு தேவை இல்லைன்னு நான் சொன்னேன் நம்ம டிசைன் பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா அது இங்கே இருந்ததுன்னா பயமுறுத்துற மாதிரி இருக்குது. அதனால இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்படி க்ளோஸ் பண்ணுறது? நார்மல் ஃபைலெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணுவோம் பாருங்களேன், அதே மாதிரி தான். மேலே இந்த எக்ஸ், ரெட்டு கலர் எக்ஸை கொண்டு போய் கிளிக் பண்ணிங்கன்னா அது போயிடும். ஸோ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா? நாலு பாக்ஸ் இருக்குது. இதை பாக்ஸுன்னு சொல்லக்கூடாது, ஆக்சுவலாக அது பேர் விண்டோன்னு சொல்லுவாங்க, விண்டோ. இப்போ நான் ஃபர்ஸ்ட் இருக்கிற விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போது செகண்டு தேர்ட் விண்டோவை க்ளோஸ் பண்ணலாம். ஜஸ்ட் போகிறேன், கிளிக் பண்ணுறேன், அடுத்ததை கிளிக் பண்ணுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு பாக்ஸை கிளிக் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். பாருங்க, நாலாவதாக ஒரு விண்டோ இருக்குது. இந்த விண்டோ பேரை நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விண்டோ, லேயர் விண்டோ. நோட் பண்ணிக்கோங்க, layer layer window layer window. ஓகேங்களா? சார் இதை தயவு செய்து க்ளோஸ் பண்ணுறாதீங்க. ஒருவேளை சப்போஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டே வரும்போது டக்குன்னு இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரியாதனமா. இப்போ நானே க்ளோஸ் பண்ணுறேன் பாருங்களேன். இது மாதிரி தெரியாதனமா க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா பயப்படவே வேணாம். ஓகேங்களா? அதை நீங்கள் மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு ஒரு ஷார்ட்கட் கீ சொல்கிறேன். F seven, F seven function key. மேலே நமக்கு கீபோர்டில் ஃபர்ஸ்ட் ரோல இருக்குது பார்த்தீங்களா, F one, F two, F three, F four, F five, அதில் எஃப் செவன், எஃப் செவன். இப்போ நான் எஃப் செவன் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், வந்துடும்.
பார்த்தீங்களா? எஃப் செவன் போட்டோன்னா அது வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இது மேலே இதை கிளிக் பண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் நகர்த்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி எங்கே வேணாலும் நகர்த்தி வச்சுக்கலாம். கீழே ஓரத்தில் இப்படி பிடிச்சிட்டு, இந்த ஓரத்தில் இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி பெருசு பண்ணிக்கலாம், நீளம் ஹைட்டு பெருசு பண்ணிக்கலாம், தடிமன் பெருசு பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் உங்கள் இஷ்டம். இதெல்லாம் எதுக்குன்னா இந்த ஆப்ஷன் உங்கள் வாட்டத்துக்கு, உங்கள் கை வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் வச்சுக்கிறதுக்கு தான் அது. சரிங்களா? இது நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடில் வாங்க, இந்த டூல் பாருக்கு வாங்க. இந்த டூல் பாரையும் இந்த மாதிரி மேலே இப்படி கிளிக் பண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் இந்த மாதிரி நகர்த்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நகர்த்தி வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இது உங்கள் வசதி தான், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் ஃபோட்டோஷாப் ஓட கம்பெனி அவங்க எப்படி நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, என்ன மாதிரி வச்சு யூஸ் பண்ணணும்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் இந்த டூல் பார் இருக்கிற மாதிரியும் இந்த லேயர்ஸ்லாம் ரைட் சைடில் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க சிபாரிசு பண்ணுறாங்க. அவங்க ரெக்கமெண்டேஷன் இதுதான். ஓகேங்களா? ஆனால் நம்ம விருப்பம் தான், நீங்கள் உங்கள் இஷ்டம் அது. நீங்கள் எப்படி வச்சுக்கிட்டா உங்கள் கைக்கு வாட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, சரிங்க. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லேயர் விண்டோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விண்டோ. இதை நம்ம மெனு பார்ல இருந்தும் கூட எடுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெனு பார்ல விண்டோ, விண்டோவில் லேயர்ஸ், மெனு பார், மெனு பார்ல விண்டோ, விண்டோவில் லேயர்ஸ், மெனு பார், மெனு பார்ல விண்டோ, விண்டோவில் லேயர்ஸ். நான் கிளிக் பண்ணுறேன், போயிடுச்சு பார்த்தீங்களா? திரும்ப அதை நான் கிளிக் பண்ணுறேன், வந்துடும். ஸோ நீங்கள் பேனிக் ஆக வேணாம், பயந்துட வேண்டாம் அந்த டைமில், ஐயோ எங்கே போச்சு தெரில அப்படின்னு சொல்லி. ஸோ அது அந்த இந்த இந்த மெனு பார்ல இருக்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஓகே, ஸோ இதுதான் லேயர் பார். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடுக்கு ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த டூல் பாரை இந்த டூல் பாரை ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இங்கே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஜூம் பண்ணிங்கன்னா தான் அது ஓரளவுக்கு தெரியும். இல்லை கம்ப்யூட்டர்னா பிரச்சனை இல்லை. ஸோ கம்ப்யூட்டரில் பெருசாக தெரியும். நீங்கள் ஃபோன் வச்சுருக்கிறதுனால நீங்கள் இந்த இடத்துக்கு ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே கவனிச்சிங்கன்னா சில டூலுக்கு பக்கத்தில் கீழே பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சின்ன குட்டியாக ஒரு ஆரோ மார்க் தெரியுதுல்ல, ஒரு ஓரமாக. இங்கே இங்கே பாருங்கள், இந்த டூலில் தெரியுது, இந்த டூலில் இருக்குது, இங்கெல்லாம் இல்லை பாருங்கள், இங்கே இல்லை, இதில் இருக்குது, இதில் இருக்குது, இதில் இல்லை, இதில் இருக்குது, இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு ஓரமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் பார்க்குற டூலுக்கு பின்னாடி எக்ஸ்ட்ராவாக சில டூல்ஸ் இருக்குன்னு அர்த்தங்க. அது பேர் துணை கருவிகள்னு சொல்லலாம். சப் டூல்ஸ், துணை கருவிகள், சப் டூல்ஸ். ஓகேங்களா? இப்போ அந்த டூல்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். உங்கள் மவுஸை வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், இங்கே ப்ரஷ் ப்ரஷ் டூல்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் விளக்கமெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். நான் இப்போ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் காட்டுறேன். இப்போ இந்த ப்ரஷ் டூல் மேலே நான் கிளிக் ஒரு சிங்கிள் கிளிக் பண்ணேன்னா அந்த ப்ரஷ் டூல் செலக்ட் ஆகிடும். அது சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி பாரில் அது சம்பந்தமான கண்ட்ரோல்ஸ் வந்துடும். சரிங்களா? ஆனால் இது பின்னால் இருக்கிற டூலை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லாங் ப்ரெஸ், மவுஸை லாங் ப்ரெஸ், நீங்கள் மவுஸ் லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா டூல்ஸ் இங்கே காட்டும். இப்போ மேலே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ப்ரஷ் டூல் தான் இருந்தது. இப்போ உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு டூலை காட்டுது. இது என்ன டூல்? Pencil tool. So இது என்ன அர்த்தம்னா, மேலே ஒரிஜினலாக இருக்கிற டூல் என்ன வேலை பண்ணுமோ அதே வேலையை தான் இந்த துணை கருவிகளும் பண்ணும். ஆனால் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும், ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது. இப்போ பாருங்களேன், ப்ரஷ்ஷுக்கும் பென்சிலுக்கும் என்னங்க வித்தியாசம்? ஒரு பெரிய வித்தியாசமே இல்லைல்ல. ப்ரஷ்ஷு கொஞ்சம் தடிசாக எழுதும், பென்சில் கொஞ்சம் மெலிசாக எழுதும், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு டூலும் என்ன வேலையை பார்க்குமோ அதே வேலையை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறது தான் துணை கருவிகள், சப் டூல்ஸ். அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? ஸோ இது நான் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த டூலில் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்கனாலும் அதுக்குள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத காட்டும். சரிங்களா? எக்ஸ்ட்ராவாக காட்டும். ஸோ இது இந்த வேலை, இந்த டூலோட வேலை. ஸோ நீங்கள் எதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலும் மறக்காமல் இந்த மூவ் டூலுக்கு வந்துருங்க. சரிங்களா? அந்த மூவ் டூல் we எப்போ பார்த்தாலும் கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க வியை. அது நார்மலாக மவுஸ் மாதிரி ஒர்க் ஆகிற ஒரு விஷயம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த கிளாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த லேயர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லேயர்ஸ், ஏன்னா அந்த லேயர்ஸ் தான் ரொம்ப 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 முக்கியம். இந்த லேயர் சம்மந்தமாக தான் இன்னைக்கு எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த லேயர் இடத்துல காலியாக இருக்குல்ல, ஒன்றுமே இல்லை, சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம வேலையை சிலைகளை சில வேலைகளை ஆரம்பிக்க போகிறோம். அந்த மாதிரி வேலையை ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஃபுல்லாக அதுதான். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா படங்களை உள்ள கொண்டு வர்றது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
சில ஃபோட்டோஸை எப்படி நம்ம ஃபோட்டோஷாப்குள்ளே கொண்டு வர்றது, ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒர்க் ஸ்பேஸில் சென்டரில் எங்கே வேணாலும் இந்த ஒர்க் ஸ்பேஸில் நீங்கள் மவுஸை வச்சு டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா ஃபைலை ஓப்பன் பண்ணுற அந்த பாக்ஸ் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நமக்கு தேவையான ஃபைலை நம்ம இங்கே ப்ரௌஸ் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணமாக நான் போயிட்டு ஒரு ஃபைல் எடுக்கிறேன். ஓகே, இப்போ நான் ஒரு ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ நான் அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் பாருங்கள், ஒரு நிமிஷம். இப்போ நான் ஃபோட்டோ ஓப்பன் பண்ண உடனே இங்கே பாருங்கள், ரைட் சைடில் இதே ஃபோட்டோ இங்கே காட்டுது பார்த்தீங்களா, சின்னதாக. அதுவாக ஒரு பேர் வச்சுக்கிச்சு பாருங்க, பேக்ரவுண்ட் அப்படின்னு அதுவாக ஒரு பேர் வச்சுக்கிச்சு. சரிங்களா? ஒரு லேயர். இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா லேயர்னு சொல்லுவாங்க. அடுக்கு, அடுக்கு, ஒரு லேயர், ஒரு அடுக்கு. இப்போ நான் இன்னொரு படத்தையும் உள்ளே கொண்டு வர போகிறேன். ஸோ இதுக்கு என்ன செய்யலாம்னா, நான் இப்படி கிளிக் பண்ண மாதிரி இப்படி டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வேர்டு எக்ஸல்ல பண்ணுற மாதிரி மெனு பார்ல போய் ஃபைல், ஃபைலில் ஓப்பன், கண்ட்ரோல் ஓ, கண்ட்ரோல் ஓ. ஓகேங்களா? கண்ட்ரோல் ஓ. ஸோ இது நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலும் அது ஓப்பன் ஆகும். இப்போ நான் ஒரு படத்தை எடுத்துகிட்டு வர போகிறேன். இது பிஎன்ஜி ஃபார்மேட். பிஎன்ஜி ஃபார்மேட்னா என்ன அப்படின்னு நம்ம முதல் நாள் கிளாஸில் பார்த்தோம். இது எடுக்கிறதுக்கு நீங்கள் டைரெக்டாக கூகுளில் போயும் நீங்கள் தேடி எடுக்கலாம். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு சில லிங்க் அனுப்புகிறோம். சரிங்களா? இன்னைக்கு கிளாஸ் முடிச்சோன்னா ஒரு லிங்க் அனுப்புகிறோம். ஸோ அந்த லிங்க்ல போயும் நீங்கள் இதை எடுக்கலாம். ஓகேயா? சரி, இப்போ பாருங்க, நான் இப்போ என்ன செய்ய போகிறேன். இப்போ ரெண்டு ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோ இருக்குது, இந்த ஃபோட்டோ இருக்குது. சரிங்களா? இப்போ நான் என்ன செய்யறேன்னா, இந்த ஃபோட்டோவை இந்த பேக்ரவுண்டில் நான் கொண்டு வர போகிறேன். இந்த பேக்ரவுண்டில் நான் கொண்டு வர போகிறேன். எப்படி கொண்டு வரேன்னு பாருங்க, நல்லா கவனிங்க. ஜஸ்ட்டு இதை நான் ட்ராக் பண்ணி இங்கே ட்ராப் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன் பார்த்தீங்களா? ட்ராக் பண்ணி ட்ராப் பண்ணுறேன். பாருங்க, வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நான் அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, ரைட் சைடில் லேயர் ஒன் பேக்ரவுண்டுன்னு இருக்கு. இதுக்கு அப்புறம் ஒரு அடுக்கு உருவாக்கிச்சு பார்த்தீங்களா? தானா இந்த படத்தை நம்ம உள்ள கொண்டு வந்ததுனால அடுத்த ஒரு லேயர் உருவாக்கியிருக்கு, லேயர் ஒன்.
ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த ஒரு படம். இந்த படம் என்ன எப்படி இருக்கோ அதே தான் இங்கே உங்களுக்கு காட்டும் சின்னதாக. ஸோ இது அடுக்குன்னு சொல்லும்போது நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இதை நான் ஈஸியாக புரியறதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த ஏன்ற இந்த படம் இந்த பையனுடைய முகத்தை மறைச்சிருக்கு. ஏன்? ஏன்னா இது டாப் மோஸ்ட்ல இருக்கு, இல்லை மேலே இருக்கு, இருக்கிறதுலே மேலே இருக்கு. அதனால இந்த முகத்தை கீழே இருக்கிற முகத்தை, இந்த லேயருக்கு கீழே இருக்கிற இந்த முகத்தை மறைக்குது. ஓகேங்களா? இப்போ நான் தெரியணும்னா என்ன செய்யணும்? இப்போ ஒரு ஒரு பேசிக்கான சில ரூல் இருக்கு, என்னன்னு சொல்றேன் சொல்றேன் நீங்க கவனிக்கலாம். இப்போ இந்த மூணு படத்துல நீங்க எந்த படத்தை நகர்த்தணும்னு நினைக்கிறீங்களோ இல்லை எடிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த படத்தோடைய, இப்போ பாருங்க நான் பேக்ரவுண்டை நகர்த்தணும்னு நினைக்கிறேன், ஆனா என்ன நடக்குது பாருங்க. சரிங்களா? ஸோ பேக்ரவுண்டை நான் கிளிக் பண்றேன். இப்போ நான் நகர்த்த ட்ரை பண்றேன். ஒரு எரர் காட்டுது பார்த்தீங்களா? Could not complete your request because the layer is locked. இந்த லேயர் லாக் ஆயிருக்கு, அதனால நகர்த்த முடியாதுன்னு சொல்லுது. எங்க லாக் ஆயிருக்கு? இங்க பாருங்களேன், அந்த லேயர்ல பாருங்க, ஓரத்துல ஒரு பூட்டு படம் தெரியுதா? ஸோ இது லாக் ஆயிருக்கு. எப்பவுமே ஃபோட்டோஷாப்ல முதல்ல வைக்கிற ஒரு ஃபோட்டோ லாக் ஆயிடும் கீழே, அது ஒரு சேஃப்டிக்காக. இப்போ நம்ம அந்த லாக்கை நான் எடுத்து விட்டாதான் அதை நகர்த்த முடியும். சப்போஸ் நீங்க நகர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் நகர்த்த முடியும். சரிங்களா? இது எப்படி அந்த லாக்கை எடுக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். ஒருவேளை ஐம்பது படம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதுல நாற்பத்தி அஞ்சாவது படத்தை நகர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரைட் சைடில் நீங்க நாற்பத்தஞ்சாவது லேயரை போய் தேடணுமா? கரெக்டுங்களா? அது நாற்பத்தஞ்சாவது லேயரை தேடி நீங்க அதை கிளிக் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து அதை நகர்த்துவீங்க, இல்லை எடிட் பண்றீங்களோ என்னவோ பண்ணுவீங்க. அதை முடிச்ச உடனே ஒரு இருபத்தி மூணாவது லேயரை நீங்க நகர்த்தணும். அப்படிங்க என்ன செய்யணும்? ரைட் சைடில் போய் திரும்ப இருபத்தி மூணாவது லேயரை நான் போய் தேடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு லேயரை நான் தேடி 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 எப்பங்க கண்டுபிடிச்சி நான் எப்பங்க டிசைன் பண்றது? ரொம்ப டைம் எடுக்கும்ல. ஸோ இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஷார்ட்கட் மெத்தடை ஃபோட்டோஷாப்பில் தந்திருக்கிறாங்க. எப்படின்னா, இன்னொன்று இருக்குது பாருங்க, லெஃப்ட் சைடில் இந்த நார்மல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ட்ராப் டவுன் பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நிறைய பேரெல்லாம் இருக்குது. இது இது பேர் என்ன நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பிளெண்டிங் அப்படின்னு அர்த்தம். இது பேர் blending option, layer blending, blend, B L E N D, blend, blending option. So blending ஆப்ஷன்னா என்ன? இங்கே பாருங்கள், நிறைய எஃபெக்ட்ஸ் காட்டுது பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னன்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ முதல்ல பிளெண்டிங்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். பிளெண்டிங்னா, ஸோ இது நார்மலில் நான் கொண்டாந்து வச்சுட்டேன். இப்போ ஒரு குறிப்பு உங்களுக்கு என்னன்னா, இந்த பிளெண்டிங் மோடும் ஒப்பாசிட்டியும் நீங்கள் நிறைய இடத்துல இனிமேட்டு பார்க்க போறீங்க. நிறைய டூல்ஸை நம்ம எடுத்து கற்றுக்கும் போது இந்த ஆப்ஷனை நீங்கள் நிறைய இடத்துல பார்க்க போறீங்க இந்த பயிற்சியில். அந்த இடத்துலலாம் என்னோட சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு வேல்யூவையும் நீங்கள் டச் பே டச்சே பண்ணாதீங்க. இது எங்கே பார்த்தீங்கனாலும் தயவு செய்து டச் பண்ணாதீங்க.
இப்போ இங்கே பாருங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, இங்கே பாருங்கள் நார்மலில் இருக்குது. சில இடங்கள்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜை ஃபோட்டோஷாப்லேயே டீஃபால்ட்டாக கம்மி பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா இதில் வேற ஏதாவது ஒரு பிளெண்டிங் மோடு அவங்களே செட் பண்ணி வச்சுருப்பாங்க ஆல்ரெடி, அது ஒரு எஃபெக்ட்டுக்காக. நம்ம அங்கே போய் அதை கை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஆர்டிஃபிஷியல் ஆகிடும், நேச்சுரலாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடங்கள் வரும்போது நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா ஒப்பாசிட்டி இருக்குது, இங்கே பார்த்தீங்களா பிளெண்டிங் மோட் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த இடத்துல நம்ம அதை நம்ம சூஸ் பண்ணவே கிளிக் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே பாருங்கள் நம்ம லேயர் சம்மந்தப்பட்டதாக தான் பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ ஒப்பாசிட்டி பார்த்தோம், பிளெண்டிங் பார்த்தோம். ஓகே, சரி. இப்போது இந்த ஏ அப்படின்ற இந்த பிக்சர், ஓகேங்களா, இது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு முகத்தை மறைக்குது, நான் இதை வந்து டெலீட் பண்ண வேண்டாம் எனக்கு, ஆனால் தற்காலிகமாக என்னோட கண்ணுக்கு அதை மறைக்கணும். அது அங்கேயே இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எனக்கு இப்போதைக்கு அதை எனக்கு கண்ணில் இருந்து மறைச்சி வைக்கணும் அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் லேயர் சம்பந்தமாகவே நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இதெல்லாம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா வந்து அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் இன்னைக்கு கிளாஸில், இந்த டைம் உங்களுக்கு வசதியாக இருக்கா பாருங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்குதா பாருங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் நம்ம படிக்கணும். சரிங்களா? இல்லைன்னா எங்கேயாவது நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாலும் என்னமோ பெருசாக மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு தோணிடும். ஸோ அதனால் நம்ம இதை பார்க்கும்போது நல்லா நீங்கள் கவனித்து நோட்ஸ் எடுத்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு டவுட்ஸ் நாங்கள் கிளியர் பண்ணுவோம் நீங்கள் கேட்கும்போது. சரிங்களா? ஆனால் நீங்கள் எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா போச்சு, உங்களுக்கே அது வந்து கன்ஃபியூசிங்காக இருக்கும். அதுமாதிரி ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருங்க, நம்ம மவுஸை எங்கே கொண்டு போகிறோம், என்ன பண்ணுறோம், இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு சொல்லி கொடுக்காத சில டிப்ஸ் எல்லாம் கூட நீங்கள் கற்றுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். Okay, right. இப்போது ஒரு விஷயம் கவனிக்கலாம். இந்த பையனை நான் கொண்டு வரும்போது நீங்கள் கவனிச்சிங்களா, இந்த பையனுடைய ஃபோட்டோ ஃபுல்லாக எப்படி இருந்ததுன்னு? அந்த பையனோட ஃபோட்டோ நான் இன்னொரு வாட்டி உள்ளே கொண்டு வரேன் பாருங்க. ஃபுல்லாக இருக்கான் பார்த்தீங்களா, கால் பாதம் வரைக்கும் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இடுப்பு வரைக்கும் தான் தெரியுதுல்ல, ஃபுல்லாக தெரியல. இதை நீங்கள் ஃபுல்லாக உள்ளே கொண்டு வரணும்னா என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக உள்ளே கொண்டு வரணும்னா என்ன செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு பேர் வந்து, ஒருவேளை நீங்கள் இந்த படத்தை எனக்கு இன்னொரு பையன் வேணும், இதே மாதிரி ஒரு பையன் எனக்கு இன்னொன்று வேணும், டூப்ளிகேட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன யோசிப்போம், மறுபடியும் போய் அதே ஃபோட்டோவை கொண்டு வந்து உள்ளே வச்சு இல்லை இதே சைஸுக்கு நம்ம ரீசைஸ் பண்ணி இதே மாதிரி வைக்கணும் அப்படிலாம் நினப்போம்ல. ஆனால் அது எவ்வளோ கஷ்டங்க இல்லை, டைம் எடுக்கும். கஷ்டம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கஷ்டம்னு சொல்ல மாட்டேன், ஆனால் டைம் ரொம்ப எடுக்கும்ல. ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு. இந்த இந்த படத்தை நம்ம அப்படியே டூப்ளிகேட் ஆக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லேயர் ஸ்டைல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லேயரில் என்ன படம் இருக்கோ அந்த படத்துக்கு மேலே நிறைய எஃபெக்ட்ஸை நம்ம அப்ளை பண்ண முடியும். எஃபெக்ட்ஸு இப்போ உதாரணத்துக்கு ஒரு எஃபெக்ட், இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு எஃபெக்ட் காட்ட போகிறேன், சரிங்களா? மொத்தம் எத்தனை வகையான எஃபெக்ட் இருக்குன்னு நான் ஃபர்ஸ்ட் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் படித்தாலே நமக்கு புரியுதுல்ல. இப்போ உதாரணம் பாருங்க, டிஸ்டன்ஸ். இந்த டிஸ்டன்ஸை நான் அட்ஜஸ்ட் பண்ணேன்னா அந்த நிழல் நிழல் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் விழணும் அப்படின்றது நம்ம இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸ்ப்ரெட்டு, அது ஷார்ப்பாக இருக்கணுமா இல்லை மங்கலாக இருக்கணுமா, இதெல்லாம் நீங்கள் இங்கே டிசைட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? மங்கலாக வேணுமா ஷார்ப்பாக வேணுமா, இதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஆங்கிள், எந்த பக்கம் நிழல் விழணும் அதை கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது ஷேடோ. இப்போ பாருங்க, நான் உங்ககிட்ட சொன்ன பிளெண்டு மோடும் ஒப்பாசிட்டியும் இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா? பிளெண்டு மோடு ஒப்பாசிட்டி இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதில் பாருங்க என்ன செட் பண்ணியிருக்கிறாங்க, மல்டிப்ளைன்னு வச்சுருக்காங்க. இங்கே ஒப்பாசிட்டி பாருங்க எவ்வளோ பர்சன்ட் வச்சுருக்காங்க, செவன்ட்டி ஃபைவ்னு வச்சுருக்காங்க. ஸோ அவங்களே இதை செட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால தான் நான் சொன்னேன், இது நீங்கள் எங்கே இதை பார்த்தீங்கனாலும் இதில் நீங்கள் கை வைக்காதீங்க. இப்போ பாருங்க, நான் ரெண்டாவது காமிக்க போகிற எஃபெக்ட் என்னன்னா ஸ்ட்ரோக். கீழே இருக்கு பாருங்க ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக்னா என்ன நடக்குது பாருங்க, கிளிக் பண்ணுறேன், படத்தை சுற்றி ஒரு லைன் வந்துருச்சுல, இதுதான் ஸ்ட்ரோக். அதையும் நீங்கள் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்ட்ரோக்கோட சைஸ் பெருசு சின்னதாகும். ஓகேங்களா? அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, மறுபடியும் பிளெண்டிங் மோட் இருக்கு பார்த்தீங்களா? பிளெண்ட் மோட் ஒப்பாசிட்டி நான் கையே வைக்கல. பொசிஷன் அவுட் சைடில் வேணுமா இல்லை இன்சைடில் வேணுமா சென்டரில் வேணுமான்னு கேட்குது. எப்போவுமே அவுட் அவுட்டர் லைன் வந்து அவுட்டரில் தான் போடுவோம் இல்லையா? அதனால் அவுட் சைட்லேயே நீங்கள் டிஃபால்ட்டாக வச்சு விட்டுடலாம். சார் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு ப பிறகு பாருங்கள் கலர். ஸோ இதோட கலரையும் நீங்கள் மாற்ற முடியும். எப்படின்னா இந்த கலர் பாக்ஸை நீங்கள் இப்படி ஒரு வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். கலர் பிக்கர் அப்படின்னு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இங்கே இந்த லிஸ்ட்டில் பாருங்கள், இங்கே லைனாக நிறைய கலர் இருக்குது. ஸோ இதில் எந்த கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலர் அங்கே மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்.
உள்ள இந்த பக்கம் பெரிய பாக்ஸில் வந்தீங்கன்னா இங்கே போனீங்கன்னா லைட் கலர், கீழே வந்தீங்கன்னா டார்க் கலர். ஸோ என்ன லைட்னஸ் தான் வேணுமோ அதை நீங்கள் நீங்கள் எங்கெங்கே நீங்கள் அதை கிளிக் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கலர் வரும். இங்கே மேலே வந்தீங்கன்னா ஒயிட்டு, கீழே வந்தீங்கன்னா பிளாக்கு. ஸோ இதை எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நான் ஒயிட் வச்சுக்கிறேன். சரிங்களா? ஒயிட் வச்சுட்டு எல்லாம் முடிச்சோன்னே நீங்கள் ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்தோடனே அது அப்படியே செட் ஆகிடும். இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் மற்றதும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகி போச்சு. சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்துக்குங்க, எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நான் ஓகே கொடுக்குறேன், அந்த ஸ்டைல் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு எஃபெக்ட் பாருங்கள், ஒரு த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி இருக்குல்ல. ஸோ பேக்ரவுண்ட்லேருந்து இப்போ பாருங்க, நான் இப்படி காட்டும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க இல்லையா? ஸோ இந்த பேக்ரவுண்ட்லேருந்து இது கொஞ்சம் அப்படியே முன்னாடி வந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இது நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு இது எப்படா நான் செஞ்சு பார்ப்பேன்னு உங்களுக்கு இப்போவே தோணிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க. இப்போ இதே எஃபெக்டை நான் இந்த பையனுக்கும் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ நம்ம கடைசியாக பார்க்குற ஒரு பகுதி இதுதான் இன்னைக்கு. ஸோ இதே எஃபெக்ட்டு இந்த பையனுக்கு நான் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். கொண்டு வர்றது ஈஸியாக என்ன நடக்குது பாருங்க. அது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்ளை ஆயிடுச்சு பாருங்க. நம்ம தனியாக அதை செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே அப்ளை ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ஒரு எஃபெக்ட். இன்னைக்கு பாருங்க, நம்ம லேயரை பற்றி தான் கற்றுக்கிட்டோம் நிறைய. ஆனால் ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம். கரெக்டுங்களா? நம்ம ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டே நம்ம இன்னொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம பாருங்க, இங்கே வருஷப்படி ஏதாவது டூல்ஸை பார்த்தோமா? இன்னைக்கு புது டூல்ஸு எதுவுமே பார்க்கல. வெறும் இந்த மூவ் டூல் மட்டும்தான் நம்ம இன்னைக்கு கவனிச்சோம். இந்த ஒரு டூலை வச்சே, இந்த லேயர் விஷயங்களை வச்சே நம்ம ஒரு டிசைனே உருவாக்கிட்டோம். ஒரு சிம்பிளான ஒரு டிசைனை உருவாக்கியிருக்கோம். ஓகேங்களா? இதை எப்படி சேவ் பண்ணுறது? எல்லா ஃபைலையும் நீங்கள் சேவ் பண்ணுற மாதிரி தான். Control S.